வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா 12th standard accountancy unit 3ல accounts of partnership firm இந்த லெசனில் இருக்கக்கூடிய interest on capital எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல நம்ம இந்த கொஸ்டினை ரீட் பண்ணுவோம். இது வந்து புக் பேக்கில் எக்ஸசைஸில் இருக்கக்கூடிய ஒரு கொஸ்டின் தான். Question number 7 I think. Okay, இப்போ வந்து நம்ம கொஸ்டினை ரீட் பண்ணலாம். The capital account of Begum and Fatima on 1st January 2018 showed a balance 50,000 and 40,000 respectively. On 1st October 2018, Begum introduced an additional capital of rupees 10,000 and on 1st May 2018, Fatima introduced an additional capital of rupees 9,000. Calculate interest on capital at 4% per annum the year ending 31st December 2018 கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் ரெண்டு பேர் யார் யார் இருக்காங்க? பேகம்னு ஒருத்தவங்க இருக்காங்க, ஃபேட்டிமான்னு ஒருத்தவங்க இருக்காங்க. பேகம் வந்து எவ்வளவு போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 50,000. அப்புறம் அடிஷ்னல் கேபிட்டல் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க 10,000. முதல்ல வந்து நம்ம பேகம்க்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து 50,000 அப்புறம் 10,000 இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. முதல் இந்த பேகம்க்கு வந்து எப்படி interest on capital நம்ம கால்குலேட் பண்ணணுங்கிறத நம்ம பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், Solution calculation of interest on capital அப்படின்னு நீங்கள் ஹெட்டிங் போட்டுக்கோங்க. இதில் யாருடைய இதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம்னா பேகம் இருக்காங்களே அவங்களுடைய கேபிட்டலுக்கு மட்டும் தான் இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம எப்படி என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இன்ட்ரெஸ்ட் ஆன் பேகம்ஸ் கேபிட்டல் அதை நான் ஹெட்டிங் எழுதிட்டேன். On opening capital for 1 year, 1 இயருக்கு ஓப்பனிங் கேபிட்டலுக்கு மட்டும் நான் ஃபஸ்ட்டு பார்க்குறேன். அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட அமௌண்ட் வந்து 50,000, அதுக்கு 4% நம்ம கண்டுபிடிக்கணும். 50,000க்கு எப்படி 4% கண்டுபிடிக்கணும்? 50,000 into divided by 4/100. இப்போ இதை வந்து அடிச்சிட்டிங்கன்னா இது ரெண்டு கட் பண்ணால் 4 into 5, sorry 5 into 4 வந்து 20, ரெண்டு 0 இருக்குது. ஸோ 2,000 வந்து இந்த அமௌண்ட்டு. ஓகேவா? 50,000ல் 4% 2,000 அப்படின்னு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. Next one, on additional capital for 3 months. அப்போ 3 மந்த்துக்கு அடிஷ்னல் கேபிட்டல் இவங்க எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா 1 அக்டோபரில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அப்போ எத்தனை மந்த்து? அக்டோபர், நவம்பர், டிசம்பர். அப்போ எத்தனை மாதம் வருது? 3 மாதம் வருது இல்லையா? இந்த 3 மந்த்ஸ் இருக்கிறனால தான் இங்கே வந்து நான் 10,000 into 4% 3 months அப்படிங்கிறத நான் இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் எப்படி நீங்கள் போடணும் அப்படின்னு நான் சொல்லி காட்டுறேன். இப்போ வந்து 10,000 இன்ட்டு இங்கே என்ன இருக்குது அடுத்து 4%, அதனால் 4/100 இன்ட்டு இப்போ 3 மந்த்ஸ் இருக்குது இல்லையா? அப்போ 3 மந்த்ஸுக்கு நீங்கள் 3/12ன்னு போடணும். ஒரு வருஷத்தில் 3 மாதத்தில் மட்டும்தான் இந்த கேபிட்டலை யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதை போடணும் நம்ம. இப்போ இதை நீங்கள் கட் பண்ணிங்கன்னா 2 0க்கு 2 0 கட் பண்ணிடுங்க.
1 4 is 4, 3 4 are 12, 3யும் 3யும் கட் ஆகிடும். இப்போ கடைசியாக உங்களுக்கு என்ன இருக்குது? 100 தான் இருக்குது. இந்த 100 தான் ஆன்சர். ஸோ இப்போ நீங்கள் இது ரெண்டையுமே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டையும் ஆட் பண்ணால் 2100. இதுதான் வந்து பேகத்தோட interest on capital. பேகத்தோட interest on capital இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஃபாட்டிமாவுக்கு பார்ப்போம். செம்ம பாருங்கள். செகண்ட் ஒன் வந்து ஃபாத்திமாவுக்கு interest on capital நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபாத்திமாவோட கேபிட்டல் வந்து 40,000. இவங்களுக்கு வந்து இவங்க எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க அடிஷ்னல் கேபிட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேல வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளவு? 9,000 இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் மேலே இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. அப்போ நீங்கள் மந்த்தை கால்குலேட் பண்ணிக்கோங்க, எத்தனை மந்த் வரும் அப்படின்னு. இப்போ நம்ம ஃபாட்டிமாக்குரிய இன்ட்ரெஸ்ட் ஆன் கேபிட்டலை நம்ம பார்ப்போம். பாருங்கள் friends, interest on Fatima's capital வந்து எவ்வளவு அப்படின்னு பார்க்குறோம். For opening capital for 1 year, opening capital இவங்க எவ்வளோ கொடுத்தாங்க? 40,000. 40,000க்கு 4% நம்ம கண்டுபிடிக்கணும். அது 1,600 ரூபாய் நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். அது மாதிரி அடிஷ்னல் கேபிட்டல் ஃபார் 8 months. எப்படி 8 months வருது அப்படின்னா இவங்க ஃபஸ்ட்டு மேலே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் மேலே தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் மே தான். அப்போ நீங்கள் கேல்குலேட் பண்ணிக்கோங்க. May, June, July, August, September, October, November, December, 8 month வருது இல்லையா? இந்த 8 மந்த்துக்கு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இங்கே 8 month அப்படின்னு போட்டிருக்கோம். இப்போ இதை நீங்கள் எப்படி கேல்குலேட் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா இங்கே பாருங்கள், 9,000 into 4/100 into 8 month அப்படிங்கிறனால 8/12 போடணும். இப்போ இந்த 2 0 2 0 கட் பண்ணிடுறோம். 1 4 is 4, 3 4 are 12, 1 3 is 3, 3 3 are 9. அப்போ இப்போ இங்கே 3 இருக்குது, இங்கே 8 இருக்குது, ஒரு 0 இருக்குது. 3 8 are 24, ஒரு 0 இருக்குது. அந்த 0 நம்ம இங்கே போட்டுட்டோம். இப்போ டோட்டல் பாருங்கள், இந்த 1600ஐயும் 240ஐயும் ஆட் பண்ணால் 1850. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு கிடச்சிருக்கிற ஆன்சர். அப்போ ஃபாட்டிமாவோட கேபிட்டல் வந்து 1840. அதே நேரத்தில் பேகத்துடைய கேபிட்டல் interest on capital வந்து 2100. நீங்கள் எக்ஸாமில் எழுதி முடித்த உடனேயே இன்ட்ரெஸ்ட் ஆன் பேகம்ஸ் கேபிட்டல் அப்படின்னு போட்டு 2100 எழுதுங்க. இன்ட்ரெஸ்ட் ஆன் ஃபேட்டிமாஸ் கேபிட்டல் அப்படின்னு போட்டு எவ்வளோ எழுதணும்? 1840 எழுதணும். ஃப்ரெண்ட்ஸ், சில கொஸ்டின்ஸில் என்ன செய்வாங்கன்னா இந்த மாதிரி அடிஷ்னல் கேபிட்டல் இன்ட்ரடியூஸ்டுன்னு மட்டும் கொடுப்பாங்க. அதே நேரத்தில் அந்த டேட் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி டேட் கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி டேட் கொடுக்கல, ஜஸ்ட் இன்ட்ரடியூஸ்ட் அண்ட் அடிஷ்னல் கேபிட்டல்னு மட்டும் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் ஆவரேஜ் பீரியட் 6 மந்த்னு எடுத்துக்கிட்டு 6 மந்த்தை நீங்கள் போட்டு கால்குலேட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நிறைய வீடியோக்களை நம்மளுடைய சேனலை பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.